பொதுக்குழுல வந்து பேசுறப்போ அழுத்தமா ஒரு விஷயத்த பதிவு செஞ்சிருந்தாரு. அதாவது ரெண்டு அழுத்தமா ஒரு விஷயத்த
திருப்பி சொல்லுங்க. ஒரு விஷயத்தை அழுத்தின மாதிரிலாம் மொத்தமாகவே அழுத்தமா இருந்துச்சா? ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. அவர் அடிச்ச அடி எட்டு கோடி மக்களோட காதுல போய் செவில் அடிச்ச மாதிரி அடிச்சு கொடுத்துருக்கிறாரு. அந்த அளவுக்கு இருந்துச்சு.
இன்னும் சினிமா செட்ல இருந்து வெளியே வரலையோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கு. ஏன்னா பாக்குறது முழுக்க செட்டு போலவும் ஸ்கிரிப்ட் போலவுமே நமக்கு காட்சியா இருக்கு. பேசுற டைலாக் முழுக்க எல்லாமே அப்படிதான் இருக்கு.
உனக்கு அப்படி இருந்துச்சா? உனக்கு அப்படி இருந்துச்சா?
கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்த மாதிரி இருந்தது.
அப்படியா? ஸ்டாலின் ஐயா வந்து மைக்கை பிடிச்சிட்டு மேலே நீங்க இது பணங்காட்டு நரி சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது. இது என்னது? இது தூய தமிழ் திருக்குறள்.
சரி சார், நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு வாதத்துக்குன்னே வச்சுப்போம் சார்.
இந்த திருக்குறளா சார்? வர சார், கேட்ட கேள்விக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆனா வந்து விஜய் அவர்கள் வந்து மாற்று அரசியல் பேசி வராரு.
அதுதான் அப்படி இருக்கிறவன் தான் தலைவன்.
இல்ல பொதுக்குழுல கூட அது நடக்கும்னு நீங்க சொல்றீங்களா?
ஏன் நடக்கக்கூடாது?
மத்த எல்லா கட்சி பொதுக்குழுலும் இது நடக்க
எல்லா நீங்க அதுதான் இங்க பிரச்சனையே. நீங்க எந்த பொது கட்சி குழு பொதுக்குழு எந்த கட்சியோடதுன்னு பார்த்தது இல்லை.
ம்
ஏன்னா யாரும் காட்ட மாட்டீங்க.
ம்
இவங்க நேர்மையா என்ன நடக்குது பாத்துக்கங்கடா, நாங்க என்ன தீர்மானம் நிறைவேற்றோம், எப்படிப்பட்ட ஒரு இதை கொடுக்குறோம், நான் நேர்மையான அரசியலை மக்களுக்கான டிரான்ஸ்பரன்சி ஆஃப் பாலிடிக்ஸ் நாங்கள் கொடுக்குறோம்னு அவங்க காட்டுறாங்க. திமுக எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு வருஷ கட்சி பொதுக்குழு பார்த்துருக்கீங்க. அதிமுக ஐம்பத்தி ரெண்டு வருஷ கட்சி பொதுக்குழு பார்த்துருக்குற. இவ்வளவு இருக்கு. நாம் தமிழர் பதினஞ்சு வருஷ கட்சி பொதுக்குழு பார்த்துருக்க.
சார் அது ஒரு பாலிசி சார். அவங்களுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கும்.
பா ஏதாவது சொல்ல போறேன் பாலிசியா
அதை வந்து வெளிக்காட்டணுமா நீங்க? இல்ல அது தெரியலனால தான் காட்டுறாங்க அப்படின்ற அளவுக்கு தானே விமர்சனமா இருக்கு.
என்னது? ஓ, ஒருத்தர் வந்து இப்படி காமிச்சா அது தெரியல, முட்டா பசங்க அந்த பக்கம் மூடி வச்சுன்னு ஊரை ஏமாத்தினா அவனுக்கு புச்சாலிங்க. நல்லா உருட்டுறீங்கடாப்பா அவங்க உருட்டு.
தொண்டர்கள் எல்லாம் இன்னும் அந்த ரசிகர் மனப்பான்மையோடவே இருக்காங்க. சேர் எல்லாம் வச்சு
என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். உதயநிதி ப்ரோ, எடப்பாடி, அண்ணாமலை, மு க ஸ்டாலின் ஐயா இவங்கெல்லாம் ஸ்டேஜ் ஏறி மைக்கை பிடிக்கும் போது கிளாப் வருமா வராதா? விசில் வருமா வராதா? இதுக்கு பதில் சொல்லு.
சார் கிளாப் பண்ணுவாங்க சார். உட்காந்துட்டு போற சேரை கூட சார் வச்சு புகைப்படம் எடுப்பாங்களா?
நான்
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். பொதுக்குழுல வந்து பேசுறப்போ அழுத்தமா ஒரு விஷயத்த பதிவு செஞ்சிருந்தாரு. அதாவது ரெண்டு அழுத்தமா ஒரு விஷயத்த
திருப்பி சொல்லுங்க. ஒரு விஷயத்தை அழுத்தின மாதிரிலாம் மொத்தமாகவே அழுத்தமாக இருந்துச்சா? ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. அவர் அடிச்ச அடி எட்டு கோடி மக்களோட காதுல போய் செவில் அடிச்ச மாதிரி அடிச்சு கொடுத்துருக்கிறாரு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. சொல்லுங்க.
அதான் அழுத்தமா ஒரு விஷயத்த பதிவு செஞ்சிருந்தாரு. அதுல வந்து தாவேக்காவுக்கும்
அழுத்தமாக பதில் சொன்னார் சொல்லுங்க. ஒரு விஷயம் சொல்லக்கூடாது, மொத்தமுமே அழுத்தமாக தான் பதில் இருக்காரு.
அழுத்தமாக பேசியிருந்தார்.
ஆ
தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லியிருந்தாரு. அதிமுகவை குறைச்சி மதிப்பிடுறாரா விஜய் என்ற கேள்வி எழுது. அதிமுகவை இவ்வளவு குறைச்சி மதிப்பிடுறீங்களா?
அதிமுக எல்லாம் குறைச்சி மதிப்பீடு பண்ணுவாங்க. அவங்க ரேஸ்ல இல்லை, அவ்வளோதான் சொல்றாரு.
ம்
As simple as that. அவங்க ரேஸ்ல இல்லை. It is going to be T V T V K versus டிஎம்கேன்ட்டாரு. அவ்வளோதான். கப்பு முக்கியம், பிகிலு. அவர் தெளிவாக குதிரைக்கு கடுவாளம் போட்ட மாதிரி அடிச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. சைடில் வரது எல்லாத்தையும் ஒதுக்கினே இருக்காரு.
இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாக்கு விழுக்காடு வச்சிருக்கிற கட்சியை நீங்க ரேஸ்ல இல்லைன்னு அவ்வளோ ஈஸியா புறந்தள்ளிட்டு போற பாக்குறீங்களா?
யாரு?
எதிரியை முடிவெடுக்கிறது எங்களோட பிரச்ச எங்களோட இது. நீங்கள் இவனை தான் வந்து எதிரியாக்கணும், அவரை தான் எதிரியாக்கணும்னு சொல்லணுன்ற அவசியம் இல்லையே.
ம். ம்.
நேற்றுக்கு சி ஓட்டர்ஸ்னு ஒரு ஓட்டு பேங்க் இது ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பார்த்தீங்களா?
ம். இல்ல அதெல்லாம் நம்ம வந்து கணக்கெடுத்து பேச முடியும்னு நீங்க சொல்றீங்களா சார்?
இல்லை இல்லை சொல்லுங்க. இப்போதான் இருபத்தி ரெண்டு பர்சன்ட்னு அப்படியே குதிச்சிங்க, இப்போ மட்டும் டொப்புக்குன்னு அதெல்லாம் ஒரு கணக்கில் வருமானு கேட்குறீங்க.
ம். சரி.
உங்களுக்கு வந்தால் ரத்த ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
ம்.
என்ன கதையாக இருக்குது? ஆ ஏன் பிரதர் இப்போ தானே சொன்னீங்க சார் இதெல்லாம் ஒரு கணக்கா, இப்போ தானே சொன்னீங்க இருபத்தி ரெண்டு சதவீதம் எப்படி சார் நீங்கள் விட முடியும் அப்படின்னு கேட்குறீங்க.
புரியுது. ம்.
இப்போ அதே இது நான் எடுத்து வச்சேன்னா அதெல்லாம் ஒரு கணக்கா சார் அப்படின்றீங்க. நல்லா உருட்டுறீங்க தம்பி. ஆ உருட்டுங்க உருட்டுங்க.
சார் இல்ல சார். இந்த மாதிரி நம்ம பல கணக்குகள நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அது தேர்தல்ல மாறியும் இருக்கு.
அப்போ எதுக்கு எக்ஸிட் போல் போடுறீங்க?
ம்.
அப்பயும் எக்ஸிட் போல் போடுறீங்க? போடாதீங்க.
புரியுது.
கொடுக்குறீங்கல்ல எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் கரெக்டாக தானே வருது கொடுக்குற எல்லா எக்ஸிட் போலும். அப்புறம்
ம். ஒட்டுமொத்தமா அந்த பொதுக்குழுல வந்து அவர் பேசியிருந்தாரு. தனிப்பெரும்பான்மையா நம்ம தலைமையில ஆட்சி வரும்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அதுல இன்னமும் உறுதியா இருக்காருங்களா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி.
அவர் முதல் நாள்லேருந்து அதில் தானேங்க இருக்காரு, மாநாட்டில் தானேங்க பேசினார், கட்சி ஆரம்பிக்கிற அன்னைக்கு தானேங்க பேசினார், தொடர்ந்து அதை தானே பேசிட்டு வர்றாரு.
ம். ம். ம்.
ஒரு நேர்மையான சமத்துவமான மக்களுக்கான சமுதாய வளர்ச்சிக்கான ஒரு அரசியலை அவர் முன்னெடுக்கிறார்.
ம்.
அதை எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாமல் வர்றாரு.
ம். புரியுது.
நான் வந்து இப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிப்பேன், நான் அப்படி கா கட்சியை காப்பாற்றுறது காம்ப்ரமைஸு, அப்புறம் வந்து சின்னத்தை காப்பாற்ற காம்ப்ரமைஸு, இடி ரெய்டு வராமல் இருக்க காம்ப்ரமைஸு, என்ன இந்த ஊழல் பிரச்சனையை என்னை காப்பாற்றிக்க காம்ப்ரமைஸு, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம். சரி.
அவர் எதுலேயுமே எந்த காம்ப்ரமைஸும் இல்லை.
ம்.
மக்களோட மட்டும்தான் காம்ப்ரமைஸ் ஆகிறார், மக்களுக்காக மட்டும்தான் இருப்பேன்றதை தெளிவாக இருக்கார். அதனால் அவர் யார் கூடயும் போகல, போகிற விருப்பப்படலை.
ம்.
ஏன்னா அப்படி போனோன்னா நம்ம குனியணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தலை வணங்கணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நெளிவு சுழிவுகள்லாம் வச்சுக்கணும், எனக்கு வானான்றார்.
ம்.
அதில் தெளிவாக இருக்கார். இதை மக்கள் உணரும் காலம் வந்துட்டே இருக்குது, இன்னும் வந்துட்டே இருக்கும்.
சரி.
விரைவில் அந்த அந்த சொன்னோம்ல பதினெட்டு இருபத்தேழு இருக்குல்ல, அந்த இருபத்தேழு பதினெட்டுக்கு வரும்.
ம்.
இந்த பதினெட்டு அங்கே வந்து முப்பத்தொன்றுக்கு போய் நிற்கும். அப்போ ஆப்வியஸ்லி சீக்கிரமாக நீங்கள் எதிர்பார்த்த எல்லா மாற்றங்களும் நடக்கும்.
புரியுது. இன்னும் சினிமா செட்ல இருந்து வெளிய வரலையோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கு. ஏன்னா பார்க்கறது முழுக்க செட்டு போலவும், ஸ்கிரிப்ட் போலவுமே நமக்கு காட்சியா இருக்கு. பேசுற டயலாக் முழுக்க எல்லாமே அப்படிதான் இருக்கு.
உனக்கு அப்படி இருந்துச்சா? உனக்கு அப்படி இருந்துச்சா?
கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்த மாரி இருந்தது.
அப்படியா? ஸ்டாலின் ஐயா வந்து மைக்கை பிடிச்சிட்டு மேலே நீங்க இது பணங்காட்டு நரி சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது. இது என்னது?
ம்.
இது தூய தமிழ் திருக்குறள் இருந்து திருக்குறளா?
சரி. சார் நீங்க சொல்ற மாரி அது ஒரு வாதத்துக்குன்னே வச்சுப்போம் சார்.
சார் வரேன் சார், கேட்ட கேள்விக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆனா வந்து விஜய் அவர்கள் வந்து மாற்று அரசியல் பேசி வராரு. ம்.
நீ சொன்னது என்ன? வெறும் பஞ்சு டைலாகாக இருக்குது, சினிமா வசனமாக இருக்குதுன்னு. நீங்கள் இங்கே சொல்லும்போது இவங்க மட்டும் என்ன பேசுகிறாங்க?
ம். ம்.
தமிழை தூக்கி பிடிக்கும் தமிழ் எங்கள் உயிர், தமிழ் எங்கள் வேணாம் அப்புறம் தான் வரப்போகுது என்ன இந்த மாதிரி பேசுகிற ஆட்கள் இவங்க.
ம். ம்.
அப்புறம் இது பணங்காட்டு நரி சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது அப்படின்லாம் பேசுகிறீங்களே, அப்போ இதெல்லாம் என்னது? இதெல்லாம் பஞ்சு டைலாக் இல்லை.
ம்.
திருவள்ளுவரும் கம்பரும் எழுதி வச்சுட்டு போனால் தூய தமிழ். ஆ ஆ பேச்சு இது.
ம்.
ஏங்க, ஒரு மேடைன்னு ஏறினா ஒரு தலைவன் பேசினா பத்து பேர் கை தட்டுவான், நாலு பேர் வந்து விசில் அடிப்பான்.
சரி.
அதுதான் அப்படி இருக்கிறவன் தான் தலைவன்.
இல்ல பொதுக்குழுல கூட அது நடக்கும்னு நீங்க சொல்றீங்களா?
ஏன் நடக்கக்கூடாது?
மத்த எல்லா கட்சி பொதுக்குழுவிலும் இது நடக்க
எல்லா நீங்கள் அதுதான் இங்கே பிரச்சனையே. நீங்கள் எந்த பொது கட்சி குழு பொதுக்குழு எந்த கட்சியோடதுன்னு பார்த்தது இல்லை.
ம்.
ஏன்னா யாரும் காட்ட மாட்டீங்க.
ம்.
இவங்க நேர்மையாக என்ன நடக்குது பார்த்துக்கங்கடா, நாங்கள் என்ன தீர்மானம் நிறைவேற்றோம், எப்படிப்பட்ட ஒரு இதை கொடுக்குறோம், நான் நேர்மையான அரசியலை மக்களுக்கான டிரான்ஸ்பரன்சி ஆஃப் பாலிடிக்ஸை நாங்கள் கொடுக்குறோம்னு அவங்க காட்டுறாங்க.
ம்.
திமுக எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு வருஷ கட்சி பொதுக்குழு பார்த்துருக்கீங்க?
ம்.
திமுக பொதுக்குழு. அதிமுக ஐம்பத்தி ரெண்டு வருஷ கட்சி பொதுக்குழு பார்த்துருக்குற. இவ்வளோ எதுக்கு?
ம்.
நாம் தமிழர் பதினஞ்சு வருஷ கட்சி பொதுக்குழு பார்த்துருக்க.
சார் அது ஒரு பாலிசி சார். அவங்களுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கும்.
பா ஏதாவது சொல்ல போகிறேன், பாலிசியா தெரியுதுல்ல, போர்ட்டோகால் பாலிசின்னு.
அத வந்து திட்ட வெளிக்காட்டணுமா நீங்க? ம்.
அதையே அவங்க காட்டுறாங்கன்னா அப்போ எவ்வளோ நேர்மையாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். இல்ல அது தெரியல அதனால தான் காட்டுறாங்க அப்படின்ற அளவுக்கு தானே விமர்சனமா இருக்கு.
என்னது? ஆ ஓ, ஒருத்தர் வந்து இப்படி காமிச்சா அது தெரியல, முட்டா பசங்க. அந்த பக்கம் மூடி வச்சுன்னு ஊரை ஏமாத்தினா அவனுக்கு புச்சாலிங்க. நல்லா உருட்டுறீங்கடாப்பா அவங்க உருட்டு. ஆ அப்புறம் ஒருத்தன் நேர்மையாக நின்று அவன் வந்து தான் என்ன பேசுகிறேன், தான் மக்களுக்காக என்ன பண்ணுறேன்னு காமிச்சான்னா பொழைக்க தெரியாத முட்டா பசங்க.
ம்.
இந்த பக்கம் மூணு மூடி வச்சுக்கின்னு உள்ள இன்டர்லிங்க்ல போட்டுக்கிட்டு வெளியில மட்டும் நான் தான் ரவுடி, நானும் ரவுடி, நானும் ரவுடின்னு எதிர்க்கிற மாதிரி சீனை போட்டுன்னு உள்ள பண்ணானா அவன் புத்திசாலி.
ம்.
ஆ இதான் அரசியலா விளங்கும். ம்
சார், அ தொண்டர்கள் எல்லாம் இன்னும் அந்த ரசிகர் மனப்பான்மையோடவே இருக்காங்க. சேர் எல்லாம் வச்சு ம்.
என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். உதயநிதி ப்ரோ, எடப்பாடி, அண்ணாமலை, மு க ஸ்டாலின் ஐயா, இவங்கெல்லாம் ஸ்டேஜ் ஏறி மைக்கை பிடிக்கும்போது கிளாப் வருமா வராதா, விசில் வருமா வராதா?
ம்.
இது பதில் சொல்லு.
சார் கிளாப் பண்ணுவாங்க சார். உட்கார்ந்துட்டு போற சேர கூடவா சார் வச்சு புகைப்படம் எடுப்பாங்களா?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு ஃபஸ்ட்டு.
ம்.
வருமா வராதா?
வரும்.
வரும்ல.
ம்.
அப்போ அவங்க கட்சிக்கு நடந்தால் மட்டும் ஏன் வந்து ரசிகர்ன்றீங்க, இவங்க நடந்தால் மட்டும் அப்படியே அரசியல் அறிவாளிகள்னு சொல்கிறீங்க?
ம்.
ஆ கேட்குறேன்.
புரியுது.
அவன் தலைவனை பார்த்தா அவன் கை தட்ட தான் செய்வான்.
ம்.
அவனுக்கு அவன் தான், அவர் தான் இன்ஸ்பிரேஷன். இது எல்லா கட்சிக்கும் இருக்கிறது தான்.
ம்.
புரியாத மோடிக்கே கை தட்டுறீங்களா இல்லையா உட்காந்துக்கின்னு?
சரி.
அவர் பேசுறது ஏதாவது புரியுதா இங்கே இருக்கிறவனுக்கு, கீழே உட்காந்துருக்கிறவனுங்க? ஆனால் பாஜக கை தட்டுறானா கை தட்டலையா?
ம். ம்.
எது கை தட்டுறான்?
<clears throat>
என் தலைவன் ஏதோ பேசுறான்னு கை தட்டுறான்ல, அவ்வளோதான் விஷயம்.
ம்.
அதுதான் மேட்ரு. அவன் அவன் தலைவனுக்கு அவன் கை தட்டுவான், அது ஒன்றும் தப்பு இல்லையே. என்ன தப்பு? அப்படி கை தட்டலைன்னா அவன் தலைவனே இல்லை, அவன் சரியா பேசலன்னு அர்த்தம்.
ம்.
தெளிவாக பேசுறதுனால தான் அவன் கை தட்டுறான், இன்ஸ்பயர் ஆகிறான். என் தலைவன் எப்படி பேசுறான் பாடுறான்னு அவன் அறியாமே அது வர, அது ஒரு உண்மை வெளிப்பாடு.
ம்.
எப்படி பொம்மை மாதிரி உட்காந்து அப்படியே பார்த்துட்டு நம்ம போயிட்டு என்ன இந்த இதுக்காக போறாங்க?
இல்ல அப்படிலாம் பார்க்கிறப்போ அரசியல் படுத்தலையோ இன்னும் ரசிகர்கள அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
என்ன அரசியல் படுத்தல? கை தட்டலன்னா அரசியல் படுத்தலையா?
ம்.
எனக்கு புரியவே இல்லை. ஒருத்தன் வந்து பேசுறான், அதை பேசுறதை கேட்டுட்டு கை தட்டாம இருந்தால் அதை அரசியல் படுத்திட்டோம்.
சார் இல்ல. அங்க கை மட்டும் தான் தட்டுனாங்கன்னு நீங்க சொல்ல வர்றீங்களா சார்?
கை தட்டினா சரி சரி சூப்பர் பிரதர், இரநூத்தி முப்பத்தி நாலு பேரை நீங்க தேர்ந்தெடுத்து அமைச்சிருக்கிறீங்க.
ம். ம்.
இதுக்கு சட்டசபைக்கு, அவங்கெல்லாம் கை தட்டுறாங்க.
ம்.
அப்போ அவங்க யாருமே அரசியல் படுத்தலை. கரெக்டு தான், இப்போ ஒத்துக்கிறீங்களா?
இல்ல சார், கை மட்டும் தான் தட்டினாங்களான்ற ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட திரும்பவும் கேட்கிறேன்.
தப்ப ஆ
அவங்க நீங்க பண்ணதை ஆர்ப்பரிச்சது, கொண்டாடினதெல்லாம் நீங்க பாத்தீங்க. ஒரு பொதுக்குழு உறுப்பினர்கள் இப்படி இருக்கிறப்போ ம்.
என்னோட கேள்விக்கு பதில் சொல்லு. கை தட்டுறது வந்து அரசியல் ஆக்கப்படலைன்னு சொல்றேன்னு சொல்ற நீ.
ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, நான் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எனி பார்ட்டி, இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்களா சட்டசபையில்?
ம்.
கை தட்டுறாங்களா தட்டலையா?
ம்.
எதிர்கட்சி தலைவர் பேசினாலும் கை தட்டுவாங்க, ஆளுங்கட்சி தலைவர் பேசினாலும் கை தட்டுவாங்க, சபாநாயகர் பேசினாலும் கை தட்டுவாங்க.
சரி.
தட்டுறாங்களா தட்டலையா?
ம்.
அப்போ அவங்களாம் அரசியல் ஆக்கப்படல, எல்லாம் ஒன்றும் ரசிகர்களாக இருக்கிறாங்க, ஒத்துக்கிறேன்.
எல்லா வார்த்தைக்கு வார்த்தை கை தட்டுறாங்களா சார்? வார்த்தைக்கு வார்த்தை கை தட்டுறாங்களா?
தட்டுறவங்களா இருக்கிறாங்களே.
ம்.
ஜெயலலிதா அம்மா ஏந்து நின்னா கை தட்டுவாங்க தெரியுமா? மைக்கை பிடிச்சா கை தட்டிருக்காங்க தெரியுமா?
ம்.
அப்படின்னு அதுக்கெல்லாம் கை தட்டிருக்காங்க தெரியுமா? கொஞ்சம் தண்ணி கொடுங்க அதுக்கு கை தட்டிருக்காங்க தெரியுமா?
ம்.
கை தட்டினா பரவாயில்லையே, அவங்களுக்குலாம் வேற பேர் இருக்குது.
ம்.
டயர்
சரி.
நான் சொல்ல, அந்த வார்த்தை கூட நம்ம சொல்ற டயர்னு சொல்லி சில வார்த்தை ஆட் பண்ணுவாங்க, ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
அப்புறம் அதெல்லாம் என்ன கணக்கு இல்லையா?
ம்.
அதெல்லாம் அரசியல் வாதப்படுத்தலன்றது ஒத்துக்கிறீங்களா? அப்போ புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
ம், உருட்டுங்க. ம்,
சார், சேர் எல்லாம் வச்சு பக்கத்துல வச்சு போட்டோ எடுத்துக்கிறாங்க.
என்னைக்கு எடுத்தாங்க?
விஜய் உட்கார்ந்து போற சேர்.
என்னைக்கு என்னைக்கு நேற்றுக்கு எடுத்தாங்களா?
சார், அது உங்களுக்கு காட்டணுமா சார்? நீங்க சொல்லுங்க. நேத்து எடுத்திருக்காங்க சார்.
ஆ, தலைவர் பார்த்து உட்கார்ந்த இடத்துல இன்ஸ்பயர் ஆகிறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது?
ம்.
தலைவர் வழியா என் வழி, தப்பு இல்லையே சார்.
ம்.
அதெல்லாமே ஒரு இன்ஸ்பிரேஷன் சார்,
ம். சேர் உட்காந்து விஜய் உட்காந்துட்டு போன சேரை வந்து போட்டோ எடுக்கிறது inspiration.
inspiration, inspiration, motivation.
ம்.
அந்த இடத்துக்கு என் தலைவன் வந்திருக்கான்னா நானும் அந்த மாதிரி வரணும்னு மோட்டிவேஷனாக இன்ஸ்பயர் ஆகிறாங்கன்னு தப்பு இல்லையே.
ம்.
சொல்லுங்க, என்ன தப்பு இருக்குது? என்ன தப்பு இருக்குது? ஒன்றும் இல்லையே. தலைவர் மாதிரி பேசலாம், தப்பு இல்லை.
சரி. ம்.
தலைவர் உட்கார்ந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறது தப்பு. அவர் பேசுனது உங்க கண்ணுக்கு தெரில, அவங்க செஞ்சது உங்க கண்ணுக்கு தெரில.
ம்.
அந்த சேர்ல உட்காந்து என்ன பண்ணுவாங்க? குற்றம் கடிக்கும் க கண்டுபிடிக்கும் பரம்பரையில வந்த நக்கீரர் போல இருக்கு நீ. அவர் பேர்னா ஆ உருட்டுங்க உருட்டுங்க.
<laughs>
ஆயிரம் பண்ணுவான் பஸ்.
ம்.
நம்ம உனக்கு எது அது எதுக்கு நீ உனக்கு உனக்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்ன அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுமா?
புரியுது. ம். ம்.
ஆ
இந்த அன்டெஸ்டட் விஷயத்துக்கு வந்துருங்க. அதுல வந்து அந்த ஒப்பீடு சரியான ஒப்பீடுன்னு நினைக்கிறீங்களா சார்?
ம்
எம்ஜிஆர் அன்டெஸ்டடு, அண்ணாவும் அன்டெஸ்டடு.
எல்லா முதல் எலெக்ஷன் எல்லாருமே அன்டெஸ்டட் தானே, கரெக்டு தானே?
ம்.
அதில் என்ன தப்பு இருக்குது?
ம்.
இங்கே சில பேர் உருட்டின்னு இருக்கிறாங்க, அந்த உருட்டுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
ம்.
அது சில அரசியல் விமர்சகர், சஃபாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதி புத்திசாலிகளாக சில பேர்லாம் சுற்றின்னு இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது. அவர் அன்டெஸ்டட், பிரைமரி ஃபோர்ஸ் இல்லை, அன்டெஸ்டட் அன்டெஸ்டட் அப்படின்ட்டு. அவர் எத்தனை கட்சிக்கு வந்து டெஸ்ட் பண்ணி எத்தனை கட்சியை வந்து வளர்க்க வச்சு எத்தனை கட்சியை ஜெயிக்க வச்சாருன்னு தெரில.
ம். ம்.
அவர் அப்படி பார்த்தா அன்டெஸ்டட் தான்.
ம்.
பிரசாந்த் கிஷோர் சொன்னார்னா ஒரு நியாயம் இருக்குது, ஒத்துக்கலாம்.
சரி. ம்.
அவர் இவர் சொல்கிறதுக்கெல்லாம் கணக்கிலே எடுக்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் அவர் எந்த கட்சிங்களும் ஜெயிச்சு வைக்கல.
ம். இல்ல, கணக்குல எடுத்து தானே அதுக்கான பதில ஆதவ் அர்ஜுனா கொடுத்திருக்காரு.
ஆமாம் சார், அது எழுபத்தேழில் எம்ஜிஆர் அன்டெஸ்டட் தானே.
ம்.
இருபத்தி ஏழுல எம்ஜிஆர் அன்டெஸ்டட் நீங்க சொல்ல வரீங்களா?
முதல் தடவை நிற்கும் போது என்ன பண்ணாரு?
ம்.
ஜெயிச்சார்ல.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி திமுகல எம்எல்ஏவா இருந்தார்ல சார்?
எழுபத்தி ஏழுல எலெக்ஷன் நிற்கிறாரு. எம்ஜிஆர் இருந்தாரா இல்லையா?
ம்.
தனிப்பட்ட முறையில் அதிமுகன்னு ஆரம்பிச்சார்ல, அப்போ அவர் வந்து நிற்கும்போது அன்டெஸ்டடா டெஸ்டட் இல்லையா?
ஆரம்பிச்சாரு. ம். சரி, அண்ணாவை நீங்க சொல்லுங்க.
அண்ணா அப்படிதானே அன்டெஸ்டட்.
நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழு வரைக்கும்
அறுபத்தி ரெண்டுல என்ன வந்தாங்க? அன்டெஸ்டட் தானே.
ஜெயிக்கல சார். மற்றபடி பதினஞ்சு எம்எல்ஏ வச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் வச்சிருந்தாங்க.
அதுக்கு வரைக்கும் அன்டெஸ்டட் தானே. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் பேஸ் பண்ற வரைக்கும் அன்டெஸ்டடா டெஸ்டட் இல்லையா
பதினஞ்சு எம்எல்ஏ வச்சிருந்தவங்க சார் அவங்க.
சார்? அந்த பதினஞ்சு எம்எல்ஏக்கு முன்னாடி அந்த பதினஞ்சு எம்எல்ஏ வாங்குற வரைக்கும் அன்டெஸ்டட் தானே.
ம்.
அந்த ப நான் நான் சொல்ற சொல்றத புரியுதா புரியலையா?
சரி, அவங்க ஒரு காலம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த காலம் நீங்க எடுத்துப்பீங்களா? ம்.
பதினஞ்சு எம்எல்ஏ வர அந்த முதல் எலெக்ஷன் அறுபத்தி ரெண்டுல கரெக்டா?
ம்.
அப்போ அறுபத்தி ஒண்ணுல அவர் அன்டெஸ்டட் தானே.
அன்டெஸ்டட்.
அறுபத்தி ரெண்டு எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வர வரைக்கும் அவர் அன்டெஸ்டட் தானே.
ம்.
அதுதான் சொல்றாரு, புரியுதா? இது வரைக்கும் அன்டெஸ்டட் தான் இல்லைன்னு சொல்லியே.
சரி.
ஆனால் ஒரு கணிப்பு சொல்றீங்கல்ல, சென்சஸ் கணிப்பு கொடுக்குறீங்கல்ல, இத்தனை பர்சன்ட் ஓட்டு ஒரு கட்சி வாங்குன்னு, அதில் ரெண்டாவது இடத்துல நிற்கிறாருன்னு சொல்ல வரும்.
ம். ம்.
இப்போ அவர் எடுக்கும்போது எதிர்கட்சியானாரு, பதினஞ்சு சீட்டு வாங்கினாரு அறுபத்தி ரெண்டுல. அதுக்கப்புறம் அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடிக்கிறாங்க அவங்க. என்ன அந்த டைமில் அதே மாதிரி அண்ணன் நிற்கும் போது எலெக்ஷனில் எத்தனை வராருன்னா இருபத்தொன்னுக்கு அப்புறம் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரு, எத்தனை எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க, ஆட்சியை பிடிச்சிட்டாங்களா, இதெல்லாம் தெரிய வரும்.
ம்.
அது வரைக்கும் அன்டெஸ்டட் தான்.
ம். தேர்தல் கூட்டணி வந்து காங்கிரஸோட, ஊழல் கூட்டணி வந்து பாஜகவோடன்னு சொல்லியிருக்காரு. எப்படி ஊழல் கூட்டணினா எந்த விதத்துல பாஜகவோட சேர்ந்து திமுக ஊழல் பண்ணுதுன்னு குற்றச்சாட்டை விரும்புறாரு விஜய் அவர்கள்.
ஏன் பண்ணல? பண்ணுறதுக்கு நான் நிறையா விளக்கம் கொடுக்குறேன், டேட்டா கொடுக்குறேன்.
சரி, எந்த ஊழல்னு குறிப்பிட்டு சொல்ல முடியுங்களா?
அண்ணாமலை ஏன் முப்பதாயிரம் கோடி இது வரைக்கும் வாயை திறக்காமல் இருக்கார் மணல் கொள்ளையில்?
ம்.
அஞ்சு மாநில கலெக்டரை கூப்பிட்டு, என்ன மா மாநி மா மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு, அஞ்சு மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு இதில் வந்து நீதிமன்றத்தில் வந்து விசாரணை நடத்திருக்காங்க.
ம்.
எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம்.
சரி. சரி.
அப்போ எந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்குன்றதை பாரு.
ம்.
ஏன் முப்பதாயிரம் கோடி மணல் கொள்ளையை பற்றி இது வரைக்கும் வாயை திறக்காமல் இருக்காரு?
இல்ல, அதே அண்ணாமலை டாஸ்மாக் ஊழல் அப்போ அவர் மட்டும்தான் போராடினாரு.
வரேன் தம்பி, இரு தம்பி, நீங்க ஏன் தம்பி
நீங்க என்ன சொன்னீங்க? இது வந்து அன்வான்ட்ன்ற மாதிரி நீங்க பேசுனீங்களே.
தம்பி அவர் ஏன் செந்தில் பாலாஜியை மட்டும் டார்கெட் பண்றாரு?
ம். ம்.
அப்போ திமுகவில் செந்தில் பாலாஜி மட்டும்தான் ஊழல் பண்றாரு, வேற யாரும் ஊழலே பண்ணல.
ம்.
சொல்லுங்க. அப்போ முப்பத்தி ரெண்டு அமைச்சர்ல முப்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன், முப்பத்தி மூணு அமைச்சர்ல முப்பத்தி ரெண்டு அமைச்சர்கள் சத்தியவான்கள், நேர்மையானவர்கள், காந்தி காமராஜர் மாதிரி இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அண்ணாமலை மட்டும், சரி செந்தில் பாலாஜி மட்டும்தான் ஊழல் டாஸ்மார்க்கில், வேற யாருமே கிடையாது, வேற எந்த ஊழலும் இல்லை.
ஓ.
கரெக்டா? அப்படி ஏற்றுக்கலாமா? என்ன புரியுது இல்லை?
புரியுது.
கரெக்டா ஏற்றுக்கலாமா?
ம். ம்.
அவரை வந்து செந்தில் பாலாஜியை காலி பண்ணோம், அப்போ தான் அவரால் அங்கே ஜெயிக்க முடியும்.
ம்.
செந்தில் பாலாஜி இருக்கிற வரைக்கும் அவருக்காக டெபாசிட் கூட வாங்க முடியாது. அதனால கவுண்டர் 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 உடைக்கணும், சொந்த ஊருக்காரன் மாதிரி பல விஷயங்கள் உள்ளே இருக்குது பிரதர் அரசியலில். அதனால செந்தில் பாலாஜி அடிச்சு நிற்கிறாரு. நான் கேட்குறேன், உண்மையாக நேர்மையாக அண்ணாமலை இருக்காருன்னா நாளைக்கு அவரு தான் எல்லாருக்கிட்டையும், அவர் பேர் என்ன அந்த பையன் ஞானசேகரனா, ஒரு வருஷம் அவன் பேசின ரெக்கார்டே எடுத்து வச்சிருக்காரு.
ம். ம்.
அவன் ஏன் வெளில சொல்ல இது வரைக்கும்?
சரி. ம்.
யார் அந்த சார் சொல்ல வேண்டியதானே?
சார், அதுக்கு பெரிய போராட்டங்கள்லாம் சாட்டையெல்லாம் எடுத்து அடிச்சுட்டு நாடு முழுக்க அந்த யார் அந்த சார்ன்ற வார்த்தையை கொண்டு போய் சேர்த்தது அண்ணாமலை சார்.
யார் அந்த சார்? யார் அந்த சார்? அண்ணாமலை இல்லை சார், அது வந்து அதிமுக.
ம்.
அடிச்சு விடக்கூடாது. ஏதாவது
இல்ல, திமுக தரப்புல இருந்து உங்க மேல ஒரு விமர்சனமா வைக்கிறாங்க. டங்ஸ்டன் விவகாரம் மக்கள் பேரழிச்சியா வந்து போராட்டம் பண்ணாங்க, தவெக கிட்ட இருந்து ஒரு அறிக்கையும் வரல. அப்ப நம்ம தவெக பாஜகவின் பி டீம்னு சொல்லிடலாமா?
பரந்தூர் விமான நிலையத்தில் பேசினாரா பேசலையா? அதை பத்தி
அப்ப பேசினாரு சார். போராட்டம் நடக்கிறப்போ அங்க பேசலையே.
என்ன போராட்டம்? அதுதான் போராட்டம் தான் நின்றுச்சு. அப்புறம் எதுக்கு போராட்டம் பண்ணோம்? முதல்ல அந்த போராட்டத்தில் எங்கள் பிள்ளைங்க தாங்க உட்காந்துருக்குது. அந்த போராட்டம் பண்றதே எங்கள் பிள்ளைங்க தான், தவெக தான்.
தவெக தரப்புல இருந்து உட்காந்துருக்காங்க. தவெக தலைவர் விஜய் எந்த அறிக்கையுமே கொடுக்கலையே.
தேவையில்லையே, அவன் தான் தலைவன்.
ம்.
நீயே தலைவனாக மாறுன்னு சொல்லி உன்னை இப்போ நீ கேட்டல அரசியல் படுத்தலையான்னு இதை பண்ணிட்டார்ல.
ம்.
இப்போ அவர் பண்ணியிருந்தாருன்னா அவன் என்ன சொல்வீங்க?
சார், அது மக்கள் போராட்டம் சார்.
ஏன் சார் அவர் அறிக்கை கொடுக்குறாரு? அந்த மக்களை நாங்கள் தான், எங்களுக்கான மக்கள், மக்களுக்காக நாங்கள் நாங்கள் தான் சார் அந்த மக்கள், எங்களுக்கான மக்கள் சார்.
சரி. ம்.
நான் சொல்கிறேன், அதில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே விஜய் நான் ஃபேனு, தாவேக்கால இருக்கிறவங்க தான். பெண்கள் கூட இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம், இருக்காங்க. அவங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க.
சார், பேரெழுச்சியா நடந்த ஒரு மக்கள் போராட்டத்தை இப்படி வந்து நீங்க கிளைம் பண்ண விரும்புறீங்களா?
அந்த மக்களோட மக்களை நாங்களும் உட்கார்ந்தோம்னு சொல்கிறோம். நாங்கள் ஒன்றும் எங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கலையே.
சரி. ம்.
இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் இருந்துச்சு, நாங்கள் என்ன சொல்கிறோம்?
சரி.
ஜல்லிக்கட்டு புரட்சியிலிருந்து உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு சொல்கிறோம். ஜல்லிக்கட்டு புரட்சியை நடத்தின தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு சொல்கிறோமா எங்கேயாவது?
இல்ல.
இன்னி வரைக்கும் எங்கேயா கிளைம் பண்ணியிருக்கோமா?
ம்.
ஜல்லிக்கட்டு போராட்டம் நானும் இருந்தோம், நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், அவ்வளோதான்.
ம். சரி. ம்.
அந்த மாதிரி தான் நானும் சொல்கிறேன். அது வந்து நாங்கள் நடத்தின போராட்டம் சொல்லியே, நாங்களும் அதாவது தாவேக்காவும் நாங்கன்னா தாவேக்காவும் கலந்து கொண்ட போராட்டம்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
இல்ல, இதை தவெக கிளைம் பண்ணணும்னு நீங்க சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்க காமேஷ் அவர்கள், நீங்க சொல்றீங்க.
கிளைம் பண்ண மாட்டாங்க, கிளைம் பண்ண மாட்டாங்க. அது அவங்களோட முதிர்ச்சி, அதுதான் பக்குவம், அதுதான் சுய சுயநலம் இல்லாமல் பொது நலத்தோட இருக்கிறவங்க.
ம். ஒரு அறிக்கை எல்லா கட்சியும் தமிழ்நாட்டுல அறிக்கை கொடுத்தாங்க சார்.
இப்போ நாங்கள் நாங்கள் நாங்களும் கிளைம் பண்ணலையே ஜல்லிக்கட்டை, அதை தான் சொல்கிறோம்.
ம்.
நாங்களும் ஜ ஜல்லி எங்களுக்கு தேவை சொல்யூஷன் சார்.
ம்.
நாங்கள் வந்து சும்மா ஒரு நாளைக்கு பதாகையை பிடிச்சிக்கிட்டு ஒழிக ஒழிகன்னு சொல்லிட்டு என்ன மத்தியானமாக வந்து இதுவாகிட்டு ஒரு நூ காசை கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டு மத்தியானம் வந்து அரெஸ்ட் ஆகிட்டு கொண்டு போயிட்டு உட்காந்து வச்சுட்டு சத்தத்தில் மத்தியானம் கிளம்பி போகிற வீட்டுக்கு போகிற ஆட்கள் கிடையாது.
ம். சரி. ம்.
எங்களுக்கு தேவை சொல்யூஷன், எங்களுக்கு தேவை தீர்வு அரசியல் நோக்கி பண்ணிக்கணும். தீர்வு கட்சி தான் சந்தோஷம், போயிட்டே இருப்போம். அது நாங்கள் தான் பண்ணணும்னு காமிச்சிக்க மாட்டோம்.
புரியுது.
அப்படிப்பட்டது அது நாங்களும் செய்கிறோம், தாவேகாவும் செய்கிறாங்க. எங்கேயாவது நான் கிளைம் பண்ணோமா?
இதே போல ம்.
நாங்கள் கிளைம் பண்ணல, நாங்களும் இருந்தோம்னு சொல்கிறோம். அதே மாதிரி அவங்களும் இருந்தார்கள், அவ்வளோதான். கிளைம்லாம் பண்ண மாட்டாங்க.
இதே போல திருப்பரங்குன்ற பிரச்சனையிலையும் தவெக எதுவுமே பண்ணல, பாஜகவின் பி டீம்னு நம்ம சொல்லலாம்ல, ஆப்ஷன் இருக்குல்ல.
ஏன் பண்ணதே பாஜக தானே, அப்புறம் எப்படி அவங்க கூட சேர்ந்துப்பீங்க?
ம். ம்.
அந்த போராட்டத்துக்கு காரணமே யார்? அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொன்னாங்க?
மக்களுக்காக நீங்க அறிக்கை கொடுத்திருக்கலாமே, பாஜக எதிர்த்து அறிக்கை கொடுக்கலையே.
அங் அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொன்னாங்க? அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொன்னாங்க?
ம்.
நாங்கள் ஏன் சார் கொடுக்கணும்? மக்களே கொடுத்துட்டாங்க பிரதாஸ், அவங்க ஏன் சார் கொடுக்கணும்? அந்த போராட்டத்தை பற்றி இப்போ பேசுறீங்களா?
ம்.
அதுதான் ஒரு நாளைக்கு கூத்தடிச்சிட்டு சும்மா நாங்கள் ஊரை ஏமாத்திட்டு ஓடுற கூட்டம். அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொன்னாங்க? ஏங்க இது பல ஆண்டுகளாக நடக்குதுங்க, யாருன்னே தெரியலங்க, வெளியாட்கள்லாம் உள்ளே வந்துட்டு என்னமோ புதுசு புதுசாக பண்ணுறாங்க, இவங்களாம் நாங்கள் ஊருக்குள்ளேயே பார்த்ததில்ல, இவங்களாம் எங்கள் ஊர் மனுஷங்களே கிடையாதுன்னு சொன்னாங்களா இல்லையா?
ம்.
அப்புறம் எதுக்கு அதை பற்றி பேசணும் சார்?
புரியுது.
எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாது.
ம்.
உங்கள் வீட்டு பின்னாடி தெரியல சாக்கடை அடிச்சுக்கிச்சான், அதுக்கும் விஜய் நான் வந்து எங்கள் வீட்டு பின்னாடி தெருல, சாரி உங்கள் வீட்டு பின்னாடி தெரியல, என் வீட்டு பின்னாடி தெரியல எப்படின்னு உனக்கு தெரியும்.
ம். சரி.
நான் என் வீட்டு சொல்லிக்கிறேன்.
சரி.
என் வீட்டு பின்னாடி தெருல சாக்கடை அடிச்சிச்சு, அதுக்கு விஜய் நான் குரல் கொடுக்கலான்னு பேசுவீங்களா நாளைக்கு சொல்லுவோமா?
சரி. இது வந்து சாக்கடை அடைச்சுக்கிட்ட போல ஒரு பிரச்சனைன்னு நீங்க வந்து அ
இல்லை, நீங்கள் ஒன்று ஒன்று குரல் கொடுக்கணும்னு சொல்கிறீங்களா, அதுக்காக நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் சார்.
சார் ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் குரல் குடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு சார்.
அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்.
ம்.
அதை வந்து அரசாங்கம் தான் தலையிடணும், அரசாங்கம் தான் பேசணும், அரசாங்கம் தான் அதுக்கு தீர்வு காணணும்.
ம்.
வரவன் போகிறவங்களாம் பேச ஆரம்பிச்சுன்னா அது வேற மாதிரி கொண்டு போய் சேர்க்கும். புரியுதுங்களா?
சரி.
முதல்ல புரிஞ்சுங்க, எதுக்கு பேசணும், எதுக்கு பேசக்கூடாது, எதற்கு எதிர்க்கணும், எதற்கு எதிர்க்கக்கூடாது, எதற்கு ஆதரிக்கணும், எதற்கு ஆதரிக்கக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது அரசியலில்.
ம்.
எடுத்தவங்க கவுத்தவங்களாம் அரசியல் பண்ண முடியாது. அவர் என்ன வந்து துக்குடால இன்னைக்கு பேசி நாலு பேர் கேட்டு போவான்றதுக்கு அவர் ஒருத்தர் பேசினார் அப்படின்னா தமிழ்நாடு எட்டு பேர் கேட்குற ஆளா அவர் எட்டு கோடி பேர் மக்களும் கேட்பான். அப்போ சென்னையில் ஆரம்பிச்சு சென்னையில் ஒரு மாதிரி அவர் பேசுனது சென்னையில் ஒரு மாதிரி இருக்கும், கன்னியாகுமரியில் ஒரு மாதிரி இருக்கும், எஃபெக்ட் மாறும்.
சரி. ம்.
அதனால ஆராய்ந்து ஆராய்ந்து அறத்துடன் நயத்துடன் தெளிவாக பேச வேண்டும். அந்த தெளிவும் அறமும் நயமும் அவரிடம் இருக்கிறதுனால தான் எதற்கு குரல் கொடுக்கணும், எதற்கு பேசணும்னு அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. இதுல நீங்க ஜாதி கட்சி, மத கட்சி, மத கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு நீங்க சில கட்சிகள் பண்ணுவீங்க.
ம்.
அதுக்கு நாங்கள் வந்து தலையை கொடுத்து மாட்டணுமா என்ன?
ம்.
எங்களுக்கு தேவையில்லை, மக்களுக்கு தெரியும், மக்கள் பார்த்துப்பாங்க.
இப்ப நீங்க சொன்ன மாரி அறத்துடன், நியாயத்துடன் தான் வந்து பாஜகவும், திமுகவும் வந்து கொள்ளை கூட்டணி வச்சிருக்காங்கன்ற மாரி அவர் சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பாராளுமன்றத்துல கடுமையா வந்து பாஜகவை எதிர்க்கிறாங்க. அதே போல தமிழ்நாட்டிலயும் எதிர்க்கிறாங்க. எப்படி நம்ம அப்படி பேச முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் உங்ககிட்ட முன்னாடி ஒரு கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன்?
ம்.
பாஜக அண்ணாமலை என்ன சொல்லணும்னு கேட்டேன். மணல் கொள்ளையை பற்றி பேசுன்னு சொல்லிட்டேன். அவர் பேச சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம். D M K files one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen லைனாக லிஸ்ட்டு போட்டார். எங்கே சார் போச்சு? ஒன்றுமே பண்ணல.
வெளியிட்டார்ல.
ஆ என்ன வெளியிட்டாரு?
வெளியிட்டார்ல.
என்ன வெளியிட்டாரு? இவர்களுக்கெல்லாம் அந்த சொத்து இருக்குது.
டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் வெளியிட்டார்ல.
டிஎம்கே ஃபைல்ஸ் டூன்னு வெளியிட்டாரு.
ம்.
இவர்கள் எல்லோரும் புழல் சிறையா அல்லது திகார் சிறையா என்பதை நீங்களே கூறுங்கள், உங்களை அனுப்பி வைக்கிறேன்னாரு.
ம்.
எத்தனை பேர் அனுப்பிச்சு வச்சாரு? எத்தனை பேர் சார் அனுப்பிச்சு வச்சீங்க? பேரம் முடிஞ்சிச்சா? பேசி பேரம் முடிஞ்சிச்சா?
ம்.
என்ன காரணம்?
இல்ல அவரு உங்கள திருப்ப சொல்லிட்டாரு. டிஎம்கேவோட பி டீம் தான் தவெக அப்படின்னு சொல்லிட்டார்ல. நீங்க இப்படி சொன்னா அவர் அப்படி சொல்ல போறாரு.
அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
அவ்வளவுதான். இத தாண்டி ஆக்கப்பூர்வமான அரசியல் என்ன சார்?
திமுகவோட பி டீமா இருக்கிறவங்க தான் திமுக ஆட்சிக்கு வராம வே தூக்கி வெளியில போடணும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
திமுக பி டீமா இருக்கிறவங்க ஏதாவது ஒரு கூட்டணி கட்சியோ ஒரு பி டீம் கட்சியோ அந்த கட்சியை தூக்கி வெளியில போடுதுன்னு சொல்லுவாங்களா?
இல்ல பாஜக அத சொல்லுன்னு சொல்றீங்களா?
எது எது பாஜக பேரம் பேசுது பாஸ்.
பாஜகவும் அதுதான் சொல்லுது. நீங்க சொல்றது தான் பாஜகவும் சொல்லுது.
பாஜகவுக்கு ஆட்சியை பிடிக்கிற எண்ணம் இல்லை, சீட்டு பிடிக்கிற எண்ணம்.
ம்.
எங்களுக்கு ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு கட்சா போதுன்ற எண்ணத்துல வாழ்றவங்க. நாங்கள் அரசாங்கத்தையே, அதாவது விஜய் என்ன அரசாங்கத்தையே மாற்றி ஒரு அரசு கொண்டு வரணும்னு நினைக்கிறார், புதிய அரசியல் கொண்டு வரணும்னு நினைக்கிறார். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. ஆயிரம் கோடி ஊழல் டாஸ்மாக்கு, இடி ரைடு போட்டாச்சு, எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க, ஒரு மாதம் ஆகுது, ஏன் எந்த நடவடிக்கை எடுக்கல? அதே டி டெல்லியில் எடுத்தீங்க, அதே தெலுங்கானாவில் எடுத்தீங்க, அதே சத்தீஸ்கரில் எடுத்தீங்க, ஏன் இங்கே எடுக்கல? ஏன் அன்றைக்கி நைட்டே கிளம்பி அவசர அவசரமாக மிஸ்டர் செந்தில் பாலாஜி போயிட்டு டெல்லி போயிட்டு வர்றாரு?
ம்.
யாரை பார்த்து பேசிட்டு வர்றாரு?
சொல்லுங்க.
புரியுது.
ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணாமலைன்ற ஏயால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இந்த ஏ சும்மா பேசிட்டு தான் இருக்க முடியும். ஆல்ரெடி அங்கே வேற ரெண்டு ஏ இருக்குது, அமித்ஷான்ற ஒரு ஏ, அதானின்ற ஒரு ஏ. அந்த அதானி ஏட்டெல்லாம் பேசி அதிமுக எல்லாம் முடிச்சாச்சு.
ம்.
நாற்பதாயிரம் கோடிக்கு கான்ட்ராக்டு, அப்புறம் பரந்தூர் விமான நிலையங்கள், இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அந்த ஏட்ட சொல்லியாச்சு.
ம். ம்.
அந்த ஏ போயிட்டு உள்துறை அமைச்சரான அமித்ஷா ஏ கிட்ட பேசியிருக்கணும்.
ம்.
பேசினா இந்த அண்ணாமலையை சும்மா அப்படியே கத்திட்டு போயிட்டே இருப்பார், அவ்வளோதான்.
ம்.
ஸோ இந்த மூணு ஏக்கல்ல அந்த ரெண்டு ஏக்கல் செய்கிற வேலையை இந்த ஏயால ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
நான் தான் தெளிவாக கேட்குறேனே, இடி ஊழல் நடந்திருக்கு, இது ஏன் பதில் சொல்ல, ஏன் இது அரெஸ்ட் பண்ணல, ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கல, இதற்கான பதிலை சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
Number one point. Number two point,
ம்.
ஒரு அமைச்சர் ஐம்பதாயிரம் கோடி பையனும் மருமகனும் எடுத்துகிட்டு போனால் எப்படி ஆட்சி நடத்துறது, எங்கேருந்து வந்து கட்சி நடத்துறது, ஐ மீன் அரசாங்கத்தை நடத்துறது, அவ்வளோ டெபிசிட் ஆகுது அப்படின்னு சொன்னவரை அவர் இருந்த துறையிலும் தூக்கி வேற ஒரு துறையில் போட்டாங்க.
ம். ம்.
இதை பற்றி ஏன் எதுவுமே பேசலை? Number two. மூணாவது, மணல் கொள்ளையை பற்றி வாயை திறக்கலை. நாலாவது, செந்தில் பாலாஜி மட்டும்தான் ஊழல் அமைச்சரா, பாக்கி முப்பத்தி ரெண்டு அமைச்சர்களும் நேர்மையானவர்களா அப்படின்றதுக்கு அவர் பதில் சொல்லட்டும்.
ம்.